அப்பா அப்பா,
ஏய் என்னப்பா?
அப்பா, கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு நம்ம அக்கவுண்ட்ல போட்டாங்களாப்பா.
ஏய் அப்படியாப்பா?
அப்பா, எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வேலை கிடைச்சிருச்சுப்பா.
ஏய் என்னப்பா சொல்ற, நிஜமாவா?
அப்பா
டேய் எந்திரா. நீ பாக்குறது, கேக்குறது, நினைக்கிறது எல்லாமே கனவு தான்டா.
கனவா?
கனவு தான்டா.
இப்படி கட்டுக்கதைகளை இனியும் நீங்கள் நம்பப் போகிறீர்களா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
என்னதான் இருந்தாலும் நாளைக்கு மோடி தான் வந்துருவாரு அப்படின்னு இருந்தா அவரை பகச்சிக்கிற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்க மாட்டாங்களே. ஏன்னா வியாபாரம் ஆச்சே. மோடி மாதிரியான ஒருவர், இயல்பாகவே பழிவாங்க உணர்வு அதிகமா இருக்கிறவர், அமெரிக்கன் கவர்மெண்டோட இந்த ஸ்டேட்மெண்ட்டை தனக்கு எதிராக விடப்பட்ட ஸ்டேட்மெண்ட் தானே எடுத்துக்குவாரு. அப்போ மோடி வரமாட்டாருன்னு அவங்க முடிவு பண்ணிட்டாங்களா? லிபரல் டெமோக்ரஸில இருந்து தேஞ்சு எலக்டோரல் டெமோக்ரஸியா மாறி, எலக்டோரல் டெமோக்ரஸில இருந்து தேஞ்சு எலக்டோரல் ஆட்டோக்ரஸியா மாறி, அதுலயும் தேஞ்சு நம்ம டோட்டல் ஆட்டோக்ரஸியை நோக்கி போறோம். அதனாலதான் இவங்களுக்கு வந்து வேற யாராவது கிரிட்டிசைஸ் பண்ணா கோவம் வருது. அரவிந்த் கெஜ்ரிவால் இதையும் அவரும் பொலிட்டிக்கலா இதை பிளே பண்றாரு. என்னன்னா கோர்ட்ல தானே ஆஜராகிறது, அதெல்லாம் வந்து மீடியா கவரேஜ். அப்போ ஆட்டோமேட்டிக்கா மக்களுக்கு வந்து ஒரு அவர் மேல ஒரு பரிதாபமும், அதே நேரத்துல பரவாயில்லையே இவர் நல்லா ஃபைட் பண்றாருன்னு அந்த பழைய இமேஜை நோக்கி போறாரு. அவசரமா போட்ட பெட்டிஷனை வாபஸ் வாங்கினதே வந்து ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி தான். கீழ்கோர்ட்ல வரட்டும், இப்ப என்ன கெட்டு போச்சு? அப்போ உள்ளே இருந்துட்டே அவர் அரசாங்கத்தை நடத்துற மாதிரி உள்ள இருந்துட்டே தேர்தல் பிரச்சாரம் பண்ற மாதிரி தானே இது. டெய்லி டெய்லி அவரோட செய்தி வந்து வந்துட்டே இருக்கு. இது அவருக்கு அட்வான்டேஜ். பல நேரங்கள்ல நம்ம எடுக்கிற முயற்சி எதிர்கட்சியை ஒற்றுமைப்படுத்தக்கூடாது. ஆனா பிஜேபி எப்பவுமே எதிர்கட்சியை ஒற்றுமைப்படுத்திட்டே தானே இருக்கு. இப்ப இந்தியா கூட்டணிங்கிறதே என்னங்க, இவங்க இடியை கண்ணாபின்னான்னு ஏவி விட்ட உடனே அது எல்லாருமே ஒன்னா சேர்ந்துட்டாங்க. அதே மாதிரி இப்ப எடுத்து வைக்கிற எல்லா முயற்சிகளும், இப்ப அரவிந்த் கைது, மீண்டும் எதிர்கட்சிகள் வந்து ஒற்றுமைப்படுத்து. ஏஏபி காங்கிரஸ் கூட்டணியிலேயே பிஜேபி வந்து ரொம்ப தளர்ந்துருச்சாங்க. இப்போ வந்து அவன் அந்த 7க்கு 7 போயிருங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. பஞ்சாப்ல வேற அவங்களுக்கான கூட்டணி சரியா அமையல. ஸோ பஞ்சாப், ஹரியானா, டெல்லி 30 சீட்ல வந்து பிஜேபியால ஒரு 5 சீட்டு வர முடியுமாங்கிறதுலாம் ரொம்ப ஆச்சரியம் தான்.
வணக்கம். இது தமிழ்குரலின் மெய்ப்பட பேச இன்றைய சிறப்பு விருந்தினர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர் அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு Tharasu Shyam அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் புலவன், எப்படி இருக்கீங்க?
ரொம்ப சிறப்பா போயிட்டு இருக்கீங்க சார். தேர்தல் பரபரப்பு அப்படிங்கிறது பல கட்டங்களாக அது பற்றி பரவ தொடங்கி இருக்கிறது. நமக்கு வளர்ச்சி வளர்ச்சி எல்லாரும் கண்டென்ட்டா கொடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழலும் இருக்கிறது. நம்முடைய கெஜ்ரிவால் அவர்களுடைய கைது சர்வதேச அளவில் கவனம் பெற்றிருக்கிறதோ அப்படிங்கிற ஒரு பார்வை, ஒரு டிப்ளமேட்டிக்காக ஒரு உரசலை உருவாக்கக்கூடிய அளவிற்கு ஏற்கனவே ஜெர்மனி பேசியிருந்தாங்க, இப்ப அமெரிக்கா பேசியிருக்கிறது, பதிலுக்கு இவங்க கூப்பிட்டு அம்பாசிடரை பேசுறாங்க அப்படின்னும் போது மோடியினுடைய அந்த ஸ்ட்ராட்டஜிக்கல் மிஸ்டேக் வந்து சர்வதேச அளவுல பேசு பொருளா மாறிடுச்சு. எப்படி பாக்குறீங்க சார்?
இல்ல, அப்படித்தான் பார்க்கணும். என்ன காரணம்னா, இன்னைக்கு ஜெர்மனியோட கிரிட்டிசிசம் வந்து ரொம்ப ஷார்ப்பா தெரியுது. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, presumption of innocence is the central element of rule of லான்னு சொல்லியிருக்காங்க. அதாவது எப்போதுமே வந்து ஒரு வழக்கறிஞராக குற்றம் நிரூபிக்கப்படும் வரை அனைவரும் நிரபராதி, இது வந்து பொதுவா வந்து தெரியும். அதாவது பிரிசம்ஷன் ஆஃப் இன்னசென்ஸ். ஒரு சில ஆக்ட்ல இது கிடையாது. உதாரணமா செக் ரிட்டர்ன் ஆக்ட், அதாவது நெகோஷியபிள் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் ஆக்ட், அதுல செக் ரிட்டர்ன் ஆகும்போது presumption of innocence work out ஆகாது. என்ன காரணம்னா, அந்த செக்ல நீங்க கையெழுத்து போட்டு கொடுத்துறீங்க. ஸோ உங்க கையெழுத்தும் உங்க பேங்க்கும் உங்களோட இன்னசென்ஸுக்கு நேர் எதிர் இல்லையா? அப்போ நீங்க வந்து செக் ரிட்டர்ன் ஆக்ட்ல அக்யூஸ்ட் ஆன உடனேயே நீங்க குற்றம் நீங்க தான் உங்களை வந்து இன்னசென்ட் நிரூபிக்கணும். அப்போ பல்வேறு காரணங்களை சொல்லி நிரூபிக்க முயற்சி செய்வாங்க. பொதுவாக பிற சட்டங்கள்ல இப்போ இந்த போதைப்பொருள் கடத்தல் தடுப்பு சட்டம், போதைப்பொருள் கையில இருக்கும்போது அது தடை செய்யப்பட்ட போதைப் பொருள் ஒரு குறிப்பிட்ட குவான்டிட்டிக்கு மேல கையில இருந்தா உங்களுக்கு பிரிசம்ஷன் ஆஃப் இன்னசென்ஸ் வராது. ஆனா மற்ற எல்லா சட்டங்கள்லையுமே பிரிசம்ஷன் ஆஃப் இன்னசென்ஸ் வரும், நிரூபிக்கப்படுவரை நிரபராதி. அப்போ பிஎம்எல்ஏ ஆக்டோட பிரச்சனையே என்னன்னா ட்ரக்கோனியன் ஆக்ட், கருப்பு சட்டம். நான் ரொம்ப காலமா இதை சொல்லிட்டு இருக்கேன். ஒரு அப்ரூவர், இந்த அப்ரூவர் யாரு? குற்றவாளிகள்ல ஒருத்தர். அப்ரூவர் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் தராரு. ஸ்டேட்மெண்ட் தந்த உடனே வந்து ஒருத்தரை கைது பண்றாங்க. கைது பண்ண பிறகு அவருக்கு பெயில் கிடைக்காது. ஏன்னா பிரிசம்ஷன் ஆஃப் இன்னசென்ஸ் கிடையாது அந்த ஆக்ட்ல. அப்போ ஒரு அப்ரூவர் ஸ்டேட்மெண்ட்ல உங்களோட நிரபராதிங்கிற அடிப்படை கோட்பாடு மறுக்கப்படுகிறது. அப்படி எத்தனை வருஷம் ஜெயிலில் இருக்காங்க? 1.5 வருஷம், 2 வருஷம். அப்ப எப்போ வந்து அவங்க வெளியில ஈஸியா அவங்களுக்கு பெயில் கிடைக்கும்? எப்போ பிஜேபியில சேர்றாங்களோ அப்பதான் பெயில் கிடைக்குது. இது நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அப்ப அரவிந்த் கெஜ்ரிவாலோட ப்ராப்ளம் என்ன? அவருக்கு எதிராக ஒருத்தர் வந்து அப்ரூவர், அவர் அப்ரூவரை இவங்க ரெடி பண்றாங்க. இந்த அப்ரூவர் யாரு அப்படின்னா, அவரு பல பல பத்து கோடி ரூபாய்க்கு வந்து எலக்ட்ரல் பாண்ட் வாங்கியிருக்காரு. அப்புறம் ஏற்கனவே குற்றம் சாட்டப்பட்டவர். அவர் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் தராரு. அவர் ஜாமீன்லயே வந்துட்டாரு. ஸ்டேட்மெண்ட் தராரு. அந்த ஸ்டேட்மெண்ட்டை வச்சு அரெஸ்ட் அப்படின்னா இவருக்கு எதிராக ஒரு 2 வருஷமா இது நடக்குது தொடர்ந்து. இந்த லிக்கர் ஸ்கேமு ஒரு 200 ரைடு போயிருக்காங்க. சோஃபார் வந்து எந்த மணி ட்ரையலும் கண்டுபிடிக்கல. பணம் கைப்பற்றப்பட்டதான்னா அதுவும் இல்லை. எல்லாமே வந்து அப்ரூவர் ஸ்டேட்மெண்ட்லேயே ஓடிட்டு இருக்கு. அதைத்தான் ஜெர்மன் கவர்மெண்ட் என்ன சொல்லுதுன்னா, பிரிசம்ஷன் ஆஃப் இன்னசென்ஸ்ங்கிறது ஒரு அடிப்படை விதி, ரூல் ஆஃப் லா. ஒரு நாட்டில் சட்டத்தின் ஆட்சி நடைபெறுகிறது அப்படின்னா அது டியூ ப்ராசஸ், உரிய நெறிமுறைகள். உரிய நெறிமுறையில முதல் நெறிமுறை என்னன்னா பிரிசம்ஷன் ஆஃப் இன்னசென்ஸ், நிரூபிக்கப்படும் வரை நிரபராதி. அதை நீங்க வந்து அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணாம வந்து எங்க நாட்டுல வந்து எல்லாமே சட்டப்படிதான் நடக்குதுன்னு சொல்றதுல அர்த்தம் இல்லை. ஏன்னா சட்டத்தின் ஆட்சி நடந்தாலே ஆட்டோமேட்டிக்கா அவர் நிரூபிக்கப்படும் வரை நிரபராதிங்கிறது வந்துருமே அப்படிங்கிறது ரொம்ப ஷார்ப்பு ஜெர்மனி.
அமெரிக்கன் கிரிட்டிசிசம் வந்து கொஞ்சம் எனக்கு தெரிஞ்சு அது மேலோட்டமா தான் இருக்கு. ஆனா செகண்ட் கிரிட்டிசிசம் காங்கிரஸையும் சேர்த்து அவங்க கொண்டு வந்துட்டாங்க. முதல்ல அரவிந்த் கெஜ்ரிவால், ரெண்டாவது காங்கிரஸ் மேல வைக்கப்படுகிற பல்வேறு குற்றச்சாட்டுகள் மற்றும் அவங்களோட கணக்கெல்லாம் முடக்குனது, இதெல்லாம் வந்து அவங்க அதையும் சேர்த்து சொல்லியிருக்காங்க. இல்லை, அடிப்படையில் நம்ம ஒன்று பார்க்கணுங்க, எல்லா நாடுகளும் வியாபார நாடு தான். அமெரிக்கா வந்து ஒன்றும் தர்மத்துக்கு இதெல்லாம் வேலை பார்க்கல. இந்தியா ஒரு பெரிய வியாபார சந்தை, இந்த சந்தையில நம்ம இருக்கணும், இதுதான் அவங்களோட கணக்கு. அது போக நான் வந்து நியூயார்க்லேருந்து வர்ற வெப் டிவிகளுக்கெல்லாம் நிறைய பேட்டி கொடுக்குறேன். கொஞ்சம் ப்ரோ பிஜேபி மைண்ட் செட்டு நிறைய பேருக்கு அங்கே இருக்கு, யூஎஸ்ல இருக்கு. அதாவது இந்த ஆந்திரா, பல்வேறு மாநிலங்கள்லேருந்து போனவங்க, வட மாநிலங்கள்லேருந்து போனவங்க, இவங்க வந்து மோடி ஆதரவாளர்களாக தான் இருக்காங்க. Friends of Modi, friends of பிஜேபின்னு பல அமைப்புகளும் அவங்க வச்சிருக்காங்க. என்னோட வெப் டிவி இன்டர்வியூல இதை பத்தி கேள்வி கேட்டுட்டே இருப்பாங்க எப்பவுமே தொடர்ந்து. அப்போ யூஎஸ் கவர்மெண்ட் அங்கேயும் தேர்தல் வரப்போகுது. ஒரு பெரிய ஓட்டிங் செக்டார் வந்து Indian voter pro BJP, pro Modi. இப்போ அவங்கள பகைச்சுக்கிட்டு தான் இந்த ஸ்டேட்மெண்ட் வரதா அர்த்தம். தேர்தல் நேரத்தில் மோடி வேணா ரொம்ப ஒரு தவறான நகர்வா அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது பண்ணலாம். ஆனா அமெரிக்கன் பிரசிடென்ட் எலெக்ஷன்ல நிக்க போற வேட்பாளர்கள் அவங்களோட தேர்தல் வெற்றி, அதுக்கான ஓட் பேங்க் எல்லாம் கால்குலேட் பண்ணிட்டே இருப்பாங்க. அங்க வந்து நம்பர்ஸ் ரன் பண்ணிட்டே இருப்பாங்க, அப்ரூவல் ரேட்டிங்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து ஒரு சைசபிள் ஓட்டரை பகைக்கக்கூடிய ஒரு விஷயத்த அவங்க செய்ய மாட்டாங்க, தயங்குவாங்க, விட்டுருவாங்க. இது இன்னொரு நாட்டோட ஒரு பிரச்சனை, நம்ம என்ன கேட்க போறோம் அப்படின்னு சொல்லி விட்டுருவாங்க. ஆனா டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஸ்டேட் வந்து வாலண்டியரா தான் ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டும் தருது. ஒன்னு அரவிந்த் கெஜ்ரிவால், ரெண்டாவது காங்கிரஸ். ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டுமே முக்கியம். அப்படின்னா அப்போ இந்தியன் ஓட்டரை பத்தி அவங்க கவலை இல்லையா அப்படின்னா எனக்கு ஒரு சந்தேகம் என்னன்னா, அந்த மாதிரியான மைண்ட் செட் உள்ள ஓட்டர் குறைவா இருக்காங்களோ அப்படின்னு. முதல்ல இருந்தாங்க, இப்போ வந்து அவங்க குறைஞ்சிக்கிட்டே வராங்களோ. அதாவது பிஜேபி ஆதரவு வெளிநாட்டுல வாழ் இந்தியர்கள் இங்க வந்து ஓட்டு போடுறது ரொம்ப அபூர்வம் தான் வைங்க. ஆனா அவங்க வந்து இங்க வந்து இன்ஃபுளுன்ஸ் பண்றாங்க. இப்போ ஆந்திரால இருக்கிற ஆந்திராக்காரங்க வந்து அங்க வேலை பார்க்குறவங்க இங்க வந்து பணம் அனுப்புவாங்க, அப்புறம் வந்து இங்க ஆர்கனைஸ் பண்ணுவாங்க. ஸோ அவங்க முக்கியமான ஒரு செக்டார் தான். அதனாலதான் எல்லா தலைவர்களுமே வெளிநாடுகளுக்கு போய் பிரச்சாரம் மாதிரியா ஒரு அவங்களோட முகத்தை காட்டுறது, அவங்கள பத்தி பேசுறதெல்லாம் நம்ம எல்லா இந்திய தலைவர்களும் வச்சிருக்கிறது காரணம் இதுதான். அப்போ இந்தியன் ஓட்டரோட மைண்டு, அமெரிக்கன் வாழ் இந்தியன் ஓட்டரோட மைண்டு மாறி இருக்கா, இது ஒரு சந்தேகம். இன்னொரு சந்தேகம், என்னதான் இருந்தாலும் நாளைக்கு மோடி தான் வந்துருவாரு அப்படின்னு இருந்தா அவரை பகைச்சிக்கிற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்க மாட்டாங்களே, ஏன்னா வியாபாரம் ஆச்சே.
நாளைக்கு வந்து இன்னும் ஆஃப்டர் ஆல் இன்னும் 2 மாசங்க புது கவர்மெண்ட் வரப்போகுது. என்னதான் ஒரு கவர்மெண்ட் அடுத்த கவர்மெண்ட் கண்டினியூட்டி அப்படின்னு நம்ம சொன்னாலும் மோடி மாதிரியான ஒருவர், இயல்பாகவே பழிவாங்க உணர்வு அதிகமா இருக்கிறவர், அமெரிக்கன் கவர்மெண்டோட இந்த ஸ்டேட்மெண்ட்டை தனக்கு எதிராக விடப்பட்ட ஸ்டேட்மெண்ட் தானே எடுத்துக்குவாரு. அப்போ மோடி வரமாட்டாருன்னு அவங்க முடிவு பண்ணிட்டாங்களா? இந்த கேள்வி எனக்கு என்ன இருக்கு.
கண்டிப்பாக சார். இப்ப அப்கோர்ஸ் அது நம்ம வந்து ஒரு இறையாண்மை பொருந்திய நாடாக எங்களுக்குள்ள நீங்க ஏன் தலையிடுறீங்கிறது தான் நம்முடைய பேசிக் கொஸ்டினாக இருந்தாலும் கூட இதை கண்டிக்கக்கூடிய இடத்துக்கு
இல்ல, அது இன்னைக்கு டெக்கான் கிரானிக்கல்ல வந்து அந்த வாதத்துக்கு பதில் வாதம் வச்சிருக்காங்க. அதாவது டெமோக்ரஸிஸ் உலகெங்கிலும் உள்ள ஜனநாயகங்களுக்கு ஒன்றை ஒன்று கண்டிப்பதற்கான உரிமை இருக்கிறது. என்ன காரணம் அப்படின்னா, உலகெங்கிலும் ஜனநாயகம் தழைக்க வேண்டும் என்று பாடுபடுபவை ஜனநாயக நாடுகள். இப்ப இது வந்து ஒரு சர்வாதிகார நாடோ இல்லைன்னா வந்து மன்னராட்சி நடைபெறுகிற நாடோ இதை செய்யாது. ஆனா ஃப்ரெண்ட்லி டெமோக்ரஸிஸ் இப்படிதான் செய்யணும் அப்படிங்கிறது தான் இன்றைக்கு அந்த தலையங்கத்தோட உட்கருத்து.
ஏன்னா அந்த வாதத்தை தான் திரும்ப திரும்ப முன்னெடுக்கிறாங்க. பல நேரங்கள்ல ஹியூமன் ரைட்ஸ்ங்கிறது குளோபல் பெர்ஸ்பெக்டிவ்ல பார்க்கணும் நம்ம எப்படி சொல்றோமோ, வார் கிரைம்ஸ் எப்படி அப்படின்னு நம்ம சொல்றோமோ, அந்த மாதிரி ஒரு ஆட்டோகிரசி எங்க வந்தாலும் அதை சுட்டி காட்டக்கூடிய இடம்ங்கிறது பொறுப்பும் இருக்கிறது அப்படிங்கிற இதுவா நான் அதை புரிஞ்சுக்கலாங்களா?
அப்படிதாங்க புரிஞ்சுக்கிடணும். நான் உங்க சேனல்ல சொன்னா வேற எங்கேயும் சொன்னா தெரியல. உலகெங்கிலும் எப்படின்னா எலக்டோரல் டெமோக்ரஸிக்கு முந்தின ஸ்டேஜ் லிபரல் டெமோக்ரஸிங்க. அதாவது நல்ல வெளிப்படைத்தன்மையோடு உள்ள ஒரு சுதந்திரமான ஜனநாயகம். எனக்கு தெரிஞ்சு யூஎஸ் வந்து சுதந்திரமான ஜனநாயகம், பின்லாந்து அந்த மாதிரியான நாடுகள், ஸ்வீடன் அந்த மாதிரியான நாடுகள் வந்து சுதந்திர ஜனநாயகம். இந்தியா வந்து முதல்ல நம்ம சுதந்திரம் ஆன உடனே அப்படிதான் நம்ம இதை கட்டமைச்சோம். ஜவஹர்லால் நேருவோட அந்த அவர் முதல்ல நியமன பிரதமர் தானே, 47ல இருந்து 52 வரைக்கும் நியமன பிரதமர் தான். அந்த பீரியட்ல அவர் அப்படிதான் அதை வந்து பேசிக்கிட்டு இருந்தார். பழைய நேரு ஸ்பீச்சஸ் படிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். அதுக்கு பிறகு அது ஒரு எலக்டோரல் டெமோக்ரஸி ஆயிடுச்சு. அதாவது தேர்தல் வெற்றி, ஓட் பேங்க் கல்டிவேஷன், ஓட் பேங்குக்காக சில காரியங்கள் செஞ்சு கொடுக்கறது, அப்புறம் வந்து ஒரு பாப்புலிஸ்ட் மெஷர்ஸ் எடுக்கிறது, மக்களுக்கு பிடித்தமானதை செய்யறது, இந்த மாதிரி எலக்டோரல் டெமோக்ரஸியா மாறிடுச்சு. ஆனா அது ஆபத்து இல்லை. ஆனா மோடி காலத்துல என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, அது எலக்டோரல் ஆட்டோக்ரஸியா மாறிடுச்சு, தேர்தல் சர்வாதிகாரம். இப்போ உதாரணமா வேண்டாத கட்சியெல்லாம் உடைக்கிறது, எதிர்கட்சியிலிருந்து புள்ள பிடிக்கிறது, அப்புறம் வந்து எதிர்கட்சிக்கார மேல வழக்கு இருந்துச்சுன்னா அவனை கூப்பிட்டு வழக்கை வாபஸ் வாங்குற நம்ம கட்சிக்கு வந்திருப்பான்னு சொல்றது. இது வந்து அப்புறம் வந்து ஒரு எக்ஸ்ட்ராக்ஷன், இப்போ எலக்ட்ரோரல் பாண்டு அதெல்லாம் வந்து ஒரு பெரிய மோசடி வேலைங்க. ஒரு என்ன சொல்ல, மிரட்டி பணம் பறிக்கிறது தான். ஒரு சாதாரண ஏட்டையா வந்து ஒரு கடையில போய் காசு வாங்குற கதை தான் பெரிய அளவுல செஞ்சிருக்காங்க.
பெரிய ஒரு காரணம் என்ன அப்படின்னா, எலக்ட்ரல் பாண்ட்ல காட்டப்பட்ட சலுகைகள் இருக்குல்ல, உதாரணமா 2018-19 எலக்ட்ரல் பாண்டு டேட்டே தாண்டி போச்சு, பார் ஆயிடுச்சு. ஆனாலும் அதை என்கேஷ் பண்ணிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை வந்து பிஜேபிக்கு கொடுத்துருக்கு ஸ்டேட் பேங்கோட தலைமை. அப்போ அது எவ்வளோ பெரிய விதிமீறல். அப்புறம் டோட்டல் எலக்ட்ரல் பாண்ட் இஷ்யூவை விட டோட்டல் என்கேஷ்ட் அதிகமாக இருக்கு. அப்படின்னா இயல்பான சந்தேகம் என்ன வருதுன்னா, எலக்ட்ரல் பாண்டே போலியா வந்து என்கேஷ் பண்ணியிருக்காங்களா? ஏன்னா அந்த எலக்ட்ரல் பாண்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணும்போதுங்க ரெண்டு விஷயம். ஒன்று, இது வந்து எப்போதுமே வெளியில வராது, சீக்ரெட்டு, நீங்க கொடுக்கறது பப்ளிக் நாலேஜுக்கு போகாதுங்கிற ப்ராமிஸ் இருந்துச்சு. சுப்ரீம் கோர்ட் அதை உடச்செறிஞ்சிருச்சு. ரெண்டாவது, அதுக்குள்ள ஹிடன் நம்பர் இருக்குங்கிறது இது வரைக்கும் யாருக்குமே தெரியாது. ஒரு 1.5 மாசத்துக்கு முன்னாடி அது தெரிய வந்துச்சுங்க, சுப்ரீம் கோர்ட்ல உறுதியாயிருச்சு. அப்ப ஹிடன் நம்பர் இருக்கும்போது யாரு கொடுத்தா யாரு என்கேஷ் பண்ணாங்கிறது தெரிஞ்சிடும். ஆனா இதெல்லாம் தெரியாததுக்கு முன்னாடி போலி பாண்டு போலி பத்திரம் நடமாடி இருக்குமோங்கிற ஒரு சந்தேகம் இருக்கு. ஏன்னா அந்த பாண்டு அடிச்சதுக்கு அதோட கணக்கு வழக்கு எதுலையுமே வெளிப்படைத்தன்மை இல்லை. அதை அடிச்ச கூலி ஹேண்ட்லிங் சார்ஜஸ் கூட வாங்கல. அப்ப யார் அதை கொடுத்தாங்கிறதே தெரியல. எந்த விற்பனைக்கும் வந்து வரி உண்டு, இதுக்கு வரியும் கிடையாது. ஆனா ஸ்டேட் பேங்க் வரி கட்டியிருக்கு. இப்படி அதுல ஏகப்பட்ட ஒரு ஸ்கேமுங்க, பெரிய ஸ்கேம். அப்போ எலக்ட்ரல் பாண்டு இப்படியான ஒரு சூழல்ல இருக்கும்போது மோடி அரசாங்கம் எலக்ட்ரல் ஆட்டோகிராசியை நோக்கி போய் கடைசியில இந்த முறை வந்து அவங்க டோட்டல் ஆட்டோகிராசி தான், முழு சர்வாதிகாரம். அப்ப லிபரல் டெமோக்ரஸிலிருந்து தேஞ்சு எலக்டோரல் டெமோக்ரஸியா மாறி, எலக்டோரல் டெமோக்ரஸில இருந்து தேஞ்சு எலக்டோரல் ஆட்டோகிராசியா மாறி, அதுலயும் தேஞ்சு நம்ம டோட்டல் ஆட்டோகிராசியை நோக்கி போறோம். அதனாலதான் இவங்களுக்கு வந்து வேற யாராவது கிரிட்டிசைஸ் பண்ணா கோவம் வருது. அமெரிக்கா உடனடியா வந்து வேகமா சொல்றாரு. பில்கேட்ஸ் வந்த உடனே அவரை கூப்பிட்டு தூத்துக்குடி முத்தெல்லாம் பரிசு கொடுத்து அவருக்கு வந்து அவர் குளிப்பாட்டுறாரு. என்னன்னா இதை வந்து அவர் கவுண்டர் பண்றாரு, அமெரிக்கன் கிரிட்டிசிசத்தை அவர் கவுண்டர் பண்றாரு. இன்னும் ஜெர்மனில இருந்து யாராவது வந்தா என்ன பரிசு கொடுக்க போறாருன்னு தெரியல. இன்னை வரைக்கும் அவர் தேர்தல் பிரச்சாரத்துக்குமே வந்து பெரிய அளவுக்கு போன மாதிரியும் தெரியல. அது ஏன்னு எனக்கு புரியல. ஏன்னா எல்லா தலைவர்களுமே தேர்தல் பிரச்சாரத்துல ரொம்ப தீவிரமா இருக்காங்க. முதல்கட்ட தேர்தலுக்கான வேட்புமனு இப்ப நாளைக்கு பரிசீலனை எல்லாமே முடிஞ்சு போச்சு. ஆனாலும் பிரதமர் வந்து வேகம் காட்டின மாதிரி தெரியல. ஒருவேளை கண்டிப்பா நம்ம ஜெயிச்சிருவோங்கிற மிதமிஞ்சிய நம்பிக்கையா, இப்படி பல சந்தேகங்கள் இதுல இயல்பா இருக்குங்க.
கண்டிப்பாக சார். இப்ப தன்னுடைய சொந்த வழக்கிற்காக ஆஜராவதற்காக சட்டம் படித்து அதற்கு பிறகு அந்த ஒரு பயணத்தை மேற்கொண்டவர் நீங்கள். கெஜ்ரிவால் தன்னுடைய வழக்குல நேற்றைக்கு அவரே ஆஜராகி பல விஷயங்களை எடுத்து வச்சிருக்காரு. அது அத்தனையுமே இது கரெக்டா தானே இருக்கு, லாஜிக்கா தானே இருக்கு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களும் கூட பேசப்படுகிறது. அவர் பேசியதாக சொல்லப்படக்கூடிய அந்த கோர்ட்ல அவர் தனக்குத்தானே ஆஜரான அந்த விஷயங்கள் ஆடியோ கிளிப்பிங்ஸாகவும் வெளியில வந்திருக்கு. அது எப்படி பாக்குறீங்க? அதனுடைய ஜஸ்ட் இம்பாக்ட் ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கா மக்களிடம்?
ஆடியோ கிளிப்பிங் வெளியில வந்திருக்கு. அதுக்கான மொழிபெயர்ப்பும் வந்து இந்தி மொழிபெயர்ப்பும் வட இந்தியாவில சர்க்குலேட் ஆயிருக்குன்னு சொன்னாங்க. நேற்று என்னோட நண்பர்கள் வந்து டெல்லி நண்பர்கள் பேசினாங்க. அவங்க அரவிந்த் கெஜ்ரிவால் கைதுங்கிறது டோட்டல் டெல்லியை வந்து ரொம்ப ஷேக் பண்ணியிருக்குங்க. அதனால ஏற்கனவே வந்து ஏஏபி காங்கிரஸ் கூட்டணியிலேயே பிஜேபி வந்து ரொம்ப தளர்ந்துருச்சாங்க. இப்போ வந்து அவன் அந்த 7க்கு 7 போயிருங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. பஞ்சாப்ல வேற அவங்களுக்கான கூட்டணி சரியா அமையல. சிரோன்மணி அகாலிதள் கூட்டணி அமைஞ்சிருந்தா கொஞ்சம் ஓட்டு சதவீதமாவது கூடியிருக்கும், அதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ பஞ்சாப், ஹரியானா, டெல்லி 30 சீட்ல வந்து பிஜேபியால ஒரு 5 சீட்டு வர முடியுமாங்கிறதுலாம் ரொம்ப ஆச்சரியம் தான், ரொம்ப சந்தேகம்னு தான் சொல்றாங்க எல்லாருமே. ப்ராக்டிகலி ஸ்பீக்கிங் இதுதான் உண்மையாவே அங்க இருக்கிற நிலைமை. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அரவிந்த் கெஜ்ரிவால் ஃபைட் அவுட் பண்ணக்கூடிய ஆள் தாங்க. இன்னும் சொல்லப்போனா அவர் ஃபைட்டர் தான். முதல்ல ஐஆர்எஸ் அபிஷியலா இருந்து அதை ரிசைன் பண்ணிட்டு தான் அவர் வந்தாரு. ஃபைட்டர் தான். பட் ஆட்சிக்கு வந்த பிறகு இயல்பா அந்த ஃபைட்டர் ஸ்பிரிட் போகும். இப்ப திருப்பி அவரை வந்து ஃபைட்டரா மாத்திருக்காங்க. இது என்ன ஸ்ட்ராட்டஜின்னே தெரியல. ஒருத்தன் அமைதியா இருக்கிறவனை கூப்பிட்டு நீ சண்டை போடுப்பா பழைய மாதிரியே அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கு. அடிப்படையில வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் இதையும் அவரும் பொலிட்டிக்கலா இதை பிளே பண்றாரு. என்னன்னா கோர்ட்ல தானே ஆஜராகிறது, அதெல்லாம் வந்து மீடியா கவரேஜ். அப்போ ஆட்டோமேட்டிக்கா மக்களுக்கு வந்து ஒரு அவர் மேல ஒரு பரிதாபமும், அதே நேரத்துல பரவாயில்லையே இவர் நல்லா ஃபைட் பண்றாருன்னு அந்த பழைய இமேஜை நோக்கி போறாரு. என்னைக்குமே வந்து ஃபைட்டருக்கு ஒரு இமேஜ் தனியா உண்டுங்க, ஆக்ஷன் ஹீரோ இமேஜ் மாதிரி அது, அதை நோக்கி போறாரு. ஸோ ப்ராக்டிக்கலா சுப்ரீம் கோர்ட்ல அன்னைக்கு அவசரமா போட்ட பெட்டிஷனை வாபஸ் வாங்கினதே வந்து ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி தான். கீழ்கோர்ட்ல வரட்டும், இப்ப என்ன கெட்டு போச்சு? அப்போ உள்ளே இருந்துட்டே அவர் அரசாங்கத்தை நடத்துற மாதிரி உள்ள இருந்துட்டே தேர்தல் பிரச்சாரம் பண்ற மாதிரி தானே இது. டெய்லி டெய்லி அவரோட செய்தி வந்து வந்துட்டே இருக்கு. இது அவருக்கு அட்வான்டேஜ். ஸோ எவ்வளவு நாளைக்கு உள்ள வைக்கிறாங்களோ அவ்வளவு நாளைக்கு அட்வான்டேஜ் தான். அவரும் வந்து இப்போதைக்கு வெளியில வரணும்னே அவர் நினைக்கல. இதுதான் வந்து உண்மையான நிலைமை இங்க. அப்ப எனக்கு ஒரு அனாலஜி தோணுச்சு. என்னன்னா, நம்ம அந்த காலத்துல 96 திமுக அரசு செஞ்ச தப்பு வந்து பலரையும் கைது பண்ணப்ப கடைசியா ஜெயலலிதாவை கைது பண்ணாங்க 96 டிசம்பர். அப்போ அவங்க வந்து கோர்ட்டுக்கு வர்றது போறது, அப்போ வந்து அதிமுக பலவீனம் அடைஞ்சிருந்த காலகட்டம். ஜெயலலிதாவோட கைது வந்து அதை ஒற்றுமைப்படுத்திருச்சு. திருநாவுக்கரசோட ஃபைட் எல்லாம் வந்து மேனேஜ் பண்ணது ஜெயலலிதா மீதான அந்த வழக்குகள் தான். கடைசியில வழக்குல தண்டனை கிடைச்சு அவங்க வந்து தேர்தலே நிற்க முடியாத சூழல் வரும்போது 4 வேட்புமனு ரிஜெக்ட் ஆகும்போது, இப்போ வேட்புமனு பரிசீலனை நடந்து ரிஜெக்ட் ஆகுது இல்லைங்களா, அதே மாதிரி அப்போ 4 வேட்புமனு ரிஜெக்ட் ஆச்சு 2001 தேர்தலுக்கு. அது இன்னும் கொஞ்சம் அனுதாபத்தை கூட்டுச்சு. என்னன்னா பப்ளிக் ஒப்பீனியன்ங்கிறது எப்போதுமே அப்படித்தான். இன்னைக்கு தங்க தமிழ்ச்செல்வன் நிக்கார, அவர் ஆண்டிப்பட்டியில ஜெயலலிதாவுக்கு மாற்று வேட்பாளர் 2001 தேர்தலில்.
ஜெயலலிதா வேட்புமனு நிராகரிச்ச உடனே தங்கத்தமிழ் செல்வன் வேட்புமனு ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அவர் எம்எல்ஏ ஆயிட்டாரு. அப்புறம் 2002ல ஜெயலலிதா திருப்பியும் வந்து அப்பீல்ல ஜெயிச்சு வரும்போது தங்கத்தமிழ் செல்வன் ராஜினாமா பண்ணாரு. ஜெயலலிதா வந்து ஆண்டிப்பட்டி எம்எல்ஏ ஆனாங்க, முதலமைச்சராக இருந்துகிட்டு. காலம் ஒரு சுற்று சுற்றி இப்போ வந்து அவர் திமுக வேட்பாளராக இருக்காரு. இதெல்லாம் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. அதாவது ஒரு சில நேரங்கள்ல அரசாங்கம் செய்யற ஸ்ட்ராட்டஜிக் மிஸ்டேக் எதிர்கட்சிகளுக்கு சாதகமா முடியுது. அது காரணம் வந்து இந்த ஜெயலலிதாவோட எழுச்சியே அதுக்கு காரணம் தான் நான் இது பண்ணேன். அது பிறகு அவங்க அதிமுக 25வது வெள்ளி விழா மாநாடு ஏற்பாடு பண்ணாங்க. ஒரு கூட்டணியை கரெக்டா ஃபார்ம் பண்ணாங்க. அத்வானி அவர்கள் வந்து இதுக்கு வந்தாரு, திருநெல்வேலி மாநாட்டுக்கு வந்தார். 98 ஜனவரி 1ஆம் தேதி திருநெல்வேலி மாநாடு 1-2. எதுக்காக நான் சொல்றேன்னா, பல நேரங்கள்ல நம்ம எடுக்கிற முயற்சி எதிர்கட்சியை ஒற்றுமைப்படுத்தக்கூடாது. ஆனா பிஜேபி எப்பவுமே எதிர்கட்சியை ஒற்றுமைப்படுத்திட்டே தானே இருக்கு. இப்ப இந்தியா கூட்டணிங்கிறதே என்னங்க, இவங்க இடியை கண்ணாபின்னான்னு ஏவி விட்ட உடனே அது எல்லாருமே ஒன்னா சேர்ந்துட்டாங்க. அதே மாதிரி இப்ப எடுத்து வைக்கிற எல்லா முயற்சிகளும், இப்ப அரவிந்த் கைது, மீண்டும் எதிர்கட்சிகள் வந்து ஒற்றுமைப்படுது. டக்குன்னு இப்ப பீகார்ல வந்து சண்டை போட்டே கிடந்தாங்க, கூட்டணி உறுதியாயிருச்சு, ஆள் ஆளுக்கு எத்தனை சீட்டுன்னு சண்டை இல்லாம போயிடுச்சு. உத்தரப்பிரதேசத்துல சண்டை இல்லாம போயிருச்சு. இப்ப பீகார் உத்தரப்பிரதேசம் 80-40 120 தொகுதி. 120 தொகுதியில பிஜேபிக்கு பெரிய சவால். அது என்னன்னா பிஜேபி தனியா நிக்குது, மத்தவங்க எல்லாம் சேர்ந்து நிக்கிறாங்க. 120ல ஒரு 20-30 ஜெயிக்குமா அப்படிங்கிறதெல்லாம் இப்ப சந்தேகம் தான், மன்னிக்கணும். 120 தொகுதியில போன தடவை வந்து கிட்டத்தட்ட 120 60 ஒரு 40 100 ஜெயிச்சிருந்தாங்க. இந்த தடவை அதுல 20-30 குறையும் அப்படிங்கறதான் எல்லோரோட அபிப்பிராயமா இருக்கு. அப்ப அங்க 20-30 குறைஞ்சதுன்னா அது எதிர்கட்சி பேஸ்கெட்ல வந்து சேர்ந்துரும். இங்க சவுத்துல பெரிய வாய்ப்பு இல்லை. 131 தொகுதி சவுத்து, அதுல பெரிய வாய்ப்பு இல்லை. கர்நாடகா கூட ரொம்ப பலவீனமா தான் இருக்கு பிஜேபின்றாங்க. போன தடவை 25 ஜெயிச்சிருந்தாங்க. தெலுங்கானா ஒரு 4, ஒரு 5 வச்சா கூட 30. இந்த தடவை அதுவே குறையும். 131ல வந்து ஒரு 5-8 ஜெயிச்சா ஆச்சரியங்கன்றாங்க. அப்போ ஒட்டுமொத்தமா பிஜேபியோட வின்னிங் சான்சஸே குறையுது. வின்னிங் சான்சஸ் இருந்து வின் பண்றது வேற விஷயம். பட் சான்சஸே லிமிட்டடா இருக்கும்போது எப்படி வந்து இவரால வந்து அவர் சொல்ற டார்கெட்டை அச்சீவ் பண்ண முடியும்? அது அவருக்கு இப்ப நல்லா புரிஞ்சிருச்சு. அதனாலதான் அவர் வந்து இப்போ வந்து கொஞ்சம் ஒரு ஹெசிடண்டாவும் அதே நேரத்துல கொஞ்சம் டயர்டாவும் இருக்கிறாரு. அவருக்கு வந்து தேர்தல் தோல்விங்கிறது மோடி முகத்துல பட்டவர்த்தனமா இருக்கு. நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சொன்ன மாதிரி தோல்வி பயம் முகத்தில் தெரிகிறது அப்படின்னு தான் சொல்றேன்.
ஒரே ஒரு நிறைவு கேள்வி சார். இப்ப இந்த முறை 2 முதலமைச்சர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஒருவர் ரிசைன் பண்ணிட்டு உள்ள போனாரு, இன்னொருவர் முதலமைச்சராக தொடர்கிறார்.
ஆமா.
இப்ப இவங்க 2 பேருடைய இணையரும் பிரச்சாரங்களுக்கு நகரத் தொடங்கி இருக்கிறார்கள். ஹேமந்த் சோரன் அவருடைய மனைவி ஒரு கூட்டத்துல பேசிய அழுதது அப்படிங்கிறது வைரலாகப்படுகிறது. இவங்க கெஜ்ரிவாலுடைய மனைவி அடுத்து வருவாங்கங்கிற மாதிரி இருக்கு பரப்புரைக்கு. ஏன்னா கெஜ்ரிவால் இல்லாம ஆம் ஆத்மியினுடைய நட்சத்திர பேச்சாளர்கள் யாருங்கிற கொஸ்டின் இன்னமும் இருக்கிறது. பட் அவங்கள சென்டர் ஆஃப் பொசிஷனா வச்சு நகர்த்துவது இப்ப நடக்கக்கூடிய இந்தியா கூட்டணியுடைய 31ஆம் தேதி ரேலி என்பது கிரவுண்ட் லெவலுக்கு இதை பெனட்ரேட் பண்ணிடுமா நிறைவா?
கண்டிப்பா பண்ணிருங்க. அதை தான் நான் இப்போ ஆரம்பத்துல ஜெயலலிதா உதாரணத்தை வச்சு சொன்னேன். எதுக்காகனா இந்த மாதிரி விஷயங்கள் எப்போதுமே எடுபடும். அதாவது நம்ம அரவிந்த் கெஜ்ரிவால் கைதுல இருக்கிற சட்ட விரோத செயல்களை ரொம்ப கண்டிக்கிறோம். என்ன காரணம்னா, நான் ஆஸ் லாயர் வந்து நான் பிரிசம்ஷன் ஆஃப் இன்னசென்ஸ் வந்து பேசிக் ரைட்டுன்னு நினைக்கிறேன். Bail is the rule, jail is the எக்ஸெப்ஷன்ங்கிறத பேசிக் ரைட்டுன்னு நினைக்கிறேன். ஆனா அதை நேர் மாறாக ஒரு சட்டம் இருக்கும்போது அது அராஜக சட்டம், கருப்பு சட்டம், அதை வந்து அகற்றப்பட வேண்டும்ங்கிறதா என்னோட கருத்து. ரொம்ப காலமா நான் இதை தொடர்ந்து சொல்லிட்டு வரேன். அப்போ அந்த சட்டத்தால பாதிக்கப்பட்டவரோட மனைவி அவங்க கூட்டத்துல பேசும்போது, கூட்டத்துல வந்து கண்ணீர் சிந்தும் போது அது ரொம்ப எடுபடும். அந்த இடத்துல பிஜேபி வந்து தவறு செஞ்சிருச்சுன்னு தான் நான் நினைக்கிறேன். அதாவது ஸ்ட்ராட்டஜிக் மிஸ்டேக். என்ன காரணம்னா, உடனடியாக கைது செய்யறதுனால எந்த பிரயோஜனமும் கிடையாது. அரவிந்த் கெஜ்ரிவாலோ ஹேமந்த் சோரனோ ஓடி போறது கிடையாது. அப்ப அவங்களை விரட்டி விரட்டி கைது செய்யும் போது அவங்கள தேர்தல் பிரச்சாரத்துக்கு போக விடாம தடுக்கிறதா தான் அது பொருள் கொள்ளப்படும். அப்போ கணவர் தடுக்கப்படும் போது மனைவி குரல் கொடுப்பது அதான நாரி சக்தி. பிரதமர் மோடி சொல்ற நாரி சக்தி, பெண்களின் பலம், வலிமை அதுதானே. அப்ப பெண்களின் வலிமை மோடியை வீழ்த்தத்தானே செய்யும்.
கண்டிப்பாக சார். ஏன்னா வழக்கமாக தேர்தல் நேரங்களில் இல்லாத ஒரு அன்யூஷுவலான சுச்சுவேஷன் இந்தியாவில் இன்றைக்கு நிலவி கொண்டிருக்கிறது. காங்கிரஸ் கட்சிக்கு 1700 கோடிக்கு நோட்டீஸ் சர்வ் பண்றாங்க இன்கம் டேக்ஸ்ங்கிறதும், கைதுகள் தொடரும் அப்படிங்கறத வெளிப்படையா சொல்றாங்களோ அப்படிங்கிறதும், ஒரு டோன் டவுன் ஆகல மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. தேர்தல் ஆணையமே எக்ஸ்ட்ரா நீங்க சர்க்குலர் விட்டுக்கோங்க, இன்னும் ஜீவோ போட்டுக்கோங்க 100 நாள் திட்டத்துக்கு அப்படின்னு சொல்றதெல்லாம் கொஞ்சம் அதிர்ச்சிக்கு உட்படுத்துகிறது. பட் மக்கள் அதை ப்ராப்பரா பார்த்து புரிஞ்சுப்பாங்க அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்கிறது. எதிர்கட்சிகள் இதை அடுத்து எப்படி டிசைன் பண்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.